வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் அன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற பக்தர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதாலும் திமுக அரசின் இந்து விரோத போக்காலும் மிகுந்த மனவேதனை அடைந்த முருகப்பெருமானின் தீவிர பக்தரான பூர்ணச்சந்திரன் நேற்று மதுரையில் தீக்குளித்து பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் பக்தர்கள் மத்தியில் பெரும் வேதனையை ஏற்படுத்தியுள்ளது. மக்கள் வசிக்கும் இடத்தில் குப்பை கொட்டப்படும் விவகாரத்துக்கு தீர்வு கோரி திருப்பூர் மக்கள் நடத்திய போராட்டத்தில் பங்கேற்ற தமிழக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் Annamalai யை திமுக அரசு அதிரடியாக கைது செய்துள்ளது. அவரும் கிராம மக்களும் அருகில் உள்ள திருமண மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டனர். பேட்டி ஒன்றில் பேசிய தமிழக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் Annamalai, இந்த நாயின் வாலை நிமிர்த்த முடியாது, இது அப்படிதான் இருக்கும். ஏனெனில் உண்மையை மட்டும் பேசும் நாய் இது, ஜால்ரா அடிக்கிற நாய் கிடையாது. இன்று ஒரு கட்சியில் சேர்ந்து சினிமா நடிகருக்கு ஜால்ரா அடிக்கிற நாய் கிடையாது. அந்த நாய் வால் கொஞ்சம் வளைந்துதான் இருக்கும். மோடிக்கு மக்களுக்கு நன்றியுள்ள விசுவாசமான நாய் இது. சினிமா நடிகருக்கு ஜால்ரா அடிக்க நான் அரசு பதவியை ராஜினாமா செய்யவில்லை. உன்னதமான கோட்பாட்டிற்காக வந்திருக்கிறேன். ஜால்ரா அடித்துதான் ஒரு பதவியில் இருக்க வேண்டும் என்றால் அந்த பதவி எனக்கு தேவையில்லை என்று கூறியுள்ளார். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற தனி நீதிபதி உத்தரவு பிறப்பித்ததற்கு எதிராக அரசு தரப்பில் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணையில் அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவு பெற்ற நிலையில் தீர்ப்பு தேதி குறிப்பிடப்படாமல் உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஒத்திவைத்தது. ஈரோடு மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் பேசிய நடிகர் விஜய், திமுக ஒரு தீய சக்தி, தவெக ஒரு தூய சக்தி என கூறினார். விஜயின் ஈரோட்டு மக்கள் சந்திப்பு குறித்து கருத்து தெரிவித்துள்ள மூத்த அரசியல் நோக்கர்கள், திமுகவை தீய சக்தி என்று கூறி அதிமுகவின் இடத்தை விஜய் பிடிக்க முயற்சித்துள்ளார் என்றும், நிகழ்வில் பேசிய செங்கோட்டையன் விஜயை புரட்சி தளபதி என்ற பட்டம் சூட்டிய சம்பவம் கட்சி தாவலாமா என்று காத்துக் கொண்டிருக்கும் இரு கழக மூத்த தலைவர்களுக்கு புதிய நம்பிக்கை கொடுத்துள்ளதாகவும், என்ன நடக்கப் போகிறது பொறுத்திருந்து பார்க்கலாம் எனவும் தெரிவித்துள்ளனர். என் வெற்றிக்கு பின்னாலும் என் மனைவிதான். மணமக்களிடம் நான் கேட்பது என்னவென்றால், பொண்டாட்டி சொன்னால் கேட்டுக்கொள்ள வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் பெயரை மாற்றாமல் தொடர வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் இருந்து பாடம் கற்றுக்கொண்டு எதிர்கால சவால்களை சமாளிக்க தயாராக இருக்குமாறு விமானப்படை தளபதிகளுக்கு மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh வலியுறுத்தியுள்ளார். சத்தீஸ்கர் மாநிலம் சுக்மாவில் பாதுகாப்பு படையினருடன் நடந்த மோதலில் நக்சலைட்டுகள் 3 பேர் கொல்லப்பட்டனர்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மேலும் பல முக்கிய செய்திகளுடன் நாளை காலை 8 மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.